நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மக்காவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை பற்றி பதிவு பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் பெற்று 13 ஆண்டு காலம் மக்காவில் நபித்துவ பிரச்சாரம் செய்கிறாங்க. ஆனால் மக்கா காஃபிர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க முடியல. இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக மிகப்பெரிய முடிவு எடுத்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்வாங்க. ஆனால் இப்படி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு முன்னாடி மக்கால ஒரு சிறந்த ஒரு முடிவு எடுப்பாங்க, சிறந்த செயல் ஒன்று செய்வாங்க. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முஷாப் இப்னு உமைர் ரலியல்லாஹுங்கிற பிரபல்யமான ஒரு சஹாபி, நல்லா குர்ஆன் ஓத தெரிஞ்ச மார்க்க ஞானமிக்க ஒரு சஹாபியை தேர்ந்தெடுத்து அவங்கள மதீனாவுக்கு அனுப்பி வைப்பாங்க. முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு மதீனாவுக்கு போய் என்ன பண்ணுவாங்க? மதீனா வாசிகளுக்கு குர்ஆன் ஓதி காட்டுறாங்க, மதீனா வாசிகளுக்கு இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்றாங்க, இஸ்லாத்தை போதிக்கிறாங்க, அவங்களுக்கு இஸ்லாம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கே மார்க்க கல்வி போயிடுது, இஸ்லாம் போயிடுது. இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, முசாப் ரலியல்லாஹுடைய கைப்பற்றி எத்தனையோ பேர் கூட்டம் கூட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இஸ்லாத்தை தழுவி முஸ்லிம்கள் ஆயிடுறாங்க. இதோட வெளிப்பாடு எங்கே போய் முடியுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின் நாட்களில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வர்ற நேரத்தில் மதீனாவில் ஒரு மிகப்பெரிய கூட்டமே இஸ்லாத்தை ஏற்றுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ ஒரு மார்க்க கல்வி ஒரு இடத்துல ஒரு பகுதியில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்குதுன்னு பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ். அங்கே வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை தெரிந்து கொண்டு நபிகளாரை பின்பற்றி வாழும் நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.